عروسة النور تاج البدر يبرزها، نجما يشع بأنوار وأنوار. مبارك زوجها جاءت على درر، زوج النقاء بتتويج وإبهار.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. فعد بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آله وأصحابه أجمعين. وقال رسول الله صلى الله عليه وسلم: هل من مستغفر فاغفروا له، هل من مسترزق فارزقوه، هل من مبتلي فأعافيه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவற்றுமாக. ஆமீன். புனித மிகுந்த பராத்துடைய இரவிலே அல்லாஹு தாலா நம்மளை ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். பராத்துடைய இரவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சிறப்புகளை கூறியுள்ளார்கள். பல்வேறு ஹதீசுகள் பராத் இரவை பற்றி வந்து உள்ளது. கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகின்றார்கள், இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள், பகல் முழுவதும் நோன்பு நோ நோக்குங்கள் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பல்வேறு ஹதீசுகள், பல்வேறு நபிமொழிகள் நம்மளுக்கு எடுத்து காட்டுகின்றது. பல சஹாபாக்களும் இதிலே இந்த அமல் செய்வதிலே ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், சூரத்து துஹான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். ஃபீஹா, இந்த நாளிலே, இந்த பராத்துடைய இரவிலே, யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹு தஆலா பிரிக்கின்றான் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் பல்வேறு விஷயங்கள் லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே எழுதப்பட்டிருக்கும். அந்த நம்மளுடைய நாம் இன்று என்ன செய்ய போகின்றோம், நம்மளுக்கு பின்னால் என்ன நடக்க போகின்றது என்பதை கலாக்கதிரை அனைத்தையும் எழுதப்பட்ட அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலை அல்லாஹு தஆலா இந்த நாளிலே மலக்குகளிடத்திலே கொடுத்து அவர்களுக்கு துஆ எந்த அளவுக்கு மக்கள் துஆ கேட்கின்றார்களோ, எந்த அளவுக்கு அல்லாஹ் இடத்திலே தேவையை முறு முன்னுக்கு வைக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலை பிரித்து அந்த ஒவ்வொரு மனிதனுடைய அமலையும் பிரித்து எழுதுகின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹு தஆலா இந்த நாளிலே அல்லாஹு தஆலா பூமியினுடைய வானத்திற்கு வந்து யாராவது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, நான் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தருகின்றேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக யாராவது என்னிடத்தில் ரிசுக்கை கேட்கின்றார்களா, நான் அவர்களுக்கு ரிசுக்கை அளிக்கின்றேன். யாராவது என்னிடத்தில் கஷ்டத்தை நோய்வினத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றார்களா, நான் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்பார்களா இந்த இரவை பற்றி. சாபானுடைய பதினைந்தாவது அந்த இரவிலே ஏன் அதிகமாக இபாதத் செய்கின்றார்கள் மக்கள், ஏன் நீங்கள் இபாதத் செய்கின்றீர்கள் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்பு கேட்பார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களாம், பனு கலப் என்ற கோத்திரத்தார்கள் அவர்கள் அவர்களுடைய ஆடு மந்தைகள், அவர்களுடைய ஆடுகள் மக்காவுல எல்லாமே ஆடு வச்சிருக்க ஆடு வளர்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. மதினாவுல ஆடுகள், மக்கா மதினாவுல என்னன்னா ஆடுகள் அதிகமா வளர்ப்பாங்க. அப்ப ஆடுகள் வளர்க்கக்கூடிய அந்த அந்த இடத்திலேயே பனு கலபோடைய கூட்டத்தார்களுடைய ஆடினுடைய முடிகள், ரோமங்கள் மட்டுமே தான் அதிகமா இருக்குமா. அந்த ஆட்டுக்கு அதிகமான ரோமங்கள் இருக்கும். அப்போ அந்த அதிகமான ரோமங்களுடைய ஆட்டின் ஆடு போல போல மனிதனுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா அதை விட அதிகமான பாவங்கள் செய்திருந்தாலும் ஆயிரக்கணக்கான பாவங்கள் இல்ல பல ஆயிரக்கணக்கான பாவங்கள் ஒரு மனிதன் செய்து அந்த பாவங்களை அவன் மன்னிப்பு கேட்டு உருகி அழுது மனமுருகி அழுது துஆ கேட்டால் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான் என்பதாக கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கிறாங்க, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிட என் பக்கத்திலே தூங்கிக் கொண்டிருந்தார்கள், திடீர்னு காணவில்லை. என்னிடத்துல பக்கத்துல தூங்கி கொண்டிருந்தார்கள், திடீர்னு காணவில்லை. நான் விழித்து அவர்களை தேடிச் சென்றேன். அப்பொழுது ஜன்னத்துல் பகீ கபரஸ்தானிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுக்கொண்டு இருந்தார்கள் என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ என்று சொன்னால் நாம் இந்த பதினைந்தாவது நாள் இன்று பல ஊர்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் இரவு எல்லா அமல்களையும் முடித்துட்டு லாஸ்டா கபூர் ஜியாரத் என்பது வைத்திருப்பாங்க. நம்ம ஊர்ல கூட இருக்கு. நம்ம ஊர்ல பெரிய பள்ளிவாசல் இல்ல, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அமல்களும் முடித்த பிறகு அது ஒரு அமலாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள், செய்து காட்டியிருக்கின்றார்கள் என்பதற்காக நாமளும் அந்த வழியை பின்பற்றுவதற்காக நம்மளுக்கும் ஒரு அந்த பாக்கியம், நாமளும் அந்த இடத்துக்கு செல்ல இருக்கின்றோமே என்ற அந்த நினைவு கூறுவதற்காக நாம் அந்த இடத்துல போய் நாங்களும் உங்களோட வர இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மூதாதையர்களுக்காக யாசின் ஓதி துஆ செய்கின்றோம். அது சிறந்த ஒரு அமல். ஏன் என்று சொன்னால் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா எதுவும் சொல்லிட்டு போல, சும்மா எதையும் செய்து காட்டவில்லை. இப்போ காலகட்டத்திலே யாசின் ஓதுவது பிதாத் என்று சொல்லிக் கொண்டு கூடிய காலகட்டம், குழப்பங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்திலே ரொம்ப அதிகமான குழப்பங்கள், எது எடுத்தாலும் பிதஅத்து, இது வந்து மார்க்கத்திற்கு புறனான விஷயம் என்று சொல்லி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு நிறைய பேர் இருக்காங்க. வாலிபர்கள் முதற்கொண்டு இருக்காங்க இதுல. அப்போ என்று சொன்னா இந்த அமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். கபூருக்கு ஜியாரத் செய்வது என்பது கூடும். கபூர் ஜியாரத் நைத்து அன் அன் ஜியாரத்துல் குபூரி ஃபசூருஹா. நான் ஆரம்பத்துல ஆரம்ப காலத்துல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருந்தார்கள். பிறகு நீங்க என்ன செய்யுங்க, ஜியாரத்து செய்யுங்கள் என்பதாக நம்மளை எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு பின்னாடி உள்ள சில சமூத சமுதாயம் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? சில விதத்துவாதிகள் என்ன செய்கின்றார்கள், அந்த நைத்து அன் ஜியாரத்துல் குபூர் அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொண்டு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்தை தடுத்தார்கள் என்பதாகவே அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது அல்ல ஹதீஸ். ஹதீஸை முழுமையாக படிக்க வேண்டும். முழுமையான அர்த்தத்தை வைத்தால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நான் உங்களை தடுத்திருந்தேன், அப்புறம் நீங்க ஃபசூருகா அதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்பதாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ என்று சொன்னா கபரஸ்தானுக்கு போய் அவங்களுக்காக நாம் துஆ கேட்பது என்பது நம் மீது உண்டான கடமை. அதனால்தான் வலதன் சாலியன் ஏதோ உலகு. நான் எப்பயும் சொல்லுவேன், சில பயான்களை முக்கியமான பயான்களில் சொல்லுவது உண்டு, வலதன் சாலியன் எது உலகு, உங்களுக்கு என்ன செய்யுங்க, துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை நீங்க பெற்றெடுங்கள் என்பதாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொன்னார்களே. அந்த இதுல இந்த இது முக்கியமான இந்த இடத்துக்கு தேவை. நம்மளுடைய தாய் தந்தைகளுக்கு நாம் நாம் துஆ செய்வது நம்ம மீது கடமை. நம்மளுடைய தாய் தந்தைகளுக்கு நாம் பெற்றெடுத்து நம்மளை வளர்த்து ஆளாக்கி விட்டு சென்ற நம்மளுடைய தாய் தந்தைகளுக்கு அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த நாளில முக்கியமாக என்னன்னா பராத் என்பதா, பராத் என்பதுடைய விளக்கமே என்னன்னா விடுதலை என்பதுதான் அர்த்தம். நரகத்தை விட்டு விடுதலை ஆகக்கூடிய நாள். அப்படிப்பட்ட இந்த முக்கியமான இந்த நாளில நாம என்ன செய்யணும்? முக்கியமான ஒரு அமலாக நம்மளுடைய தாய் தந்தைகளுக்கு, நம்மளை விட்டு சென்ற மூதாதையர்களுக்காக அதிக அதிகமாக துஆ செய்து யா அல்லாஹ் அவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்திரு அப்படி நம்ம துஆ செய்யணும். துஆ செய்வது நம்ம மீது உண்டான கடமை. அடுத்ததாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், இந்த மாதத்துக்கு ஷஹ்ருல் ஷாபானு சஹ்ரி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் உடைய மாதம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்க என்று சொன்னால் கண்மநாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபானு சஹ்ரி, இது என்னுடைய மாதம், சாபானு சஹ்ரி இது என்னுடைய மாதம் என்று சொல்வதற்கு காரணம் என் என்னவென்று பார்க்கும் பொழுது அல்லாமா துர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளை எழுதுறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் என்பதற்காக பொருளை எழுதும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதை உண்டான ஆயத் இந்த மாதத்திலே தான் இறக்கப்பட்டதாம், இந்த பதினைந்தாவது இரவிலே தான் இறக்கப்பட்டது என்பதாக பல ஹதீசுகளிலே சொல்லப்படுகின்றது. பல நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலைஹி என்று கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்க ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நம்மளை கட்டளையிட்டக்கூடிய இந்த நாளுக்காக இந்த முக்கியமாக அதனால தான் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபானு சஹரி என்னுடைய மாதம் என்பதாக இந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். எனவே நம்மளுடைய வாழ்நாளில நாம வாழக்கூடிய நாட்களிலே நம்மளுக்கு பலவிதமான தேவைகள் இருக்கும், பலவிதமான கஷ்டங்கள் நம்ம பக்கத்துல இருக்கின்றது. அதெல்லாம் நாம் மறந்து விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கஷ்டங்கள்லாம் தாங்கி கொண்டு நடந்து கொண்டு பரவாயில்ல போலாம் அப்படின்னு சில பேர் நடந்துட்டு இருக்காங்க. பாவங்கள் எவ்வளோ செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் நாளைக்கு தானே கேட்பான், அப்ப நம்ம பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு நிறையா நிறையா பிள்ளைகளும் நிறையா பெற்றவர்களும் நிறையா வாலிபர்களும் இதுல இருக்கின்றார்கள். ஆனால் அதல்ல, நீங்கள் அதிக அதிகமாக அல்லாஹ் தாலாவிடத்திலே இந்த நாளிலே முக்கியமாக இரவு முழுவதும் நின்று வணங்குக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று இரவு முழுவதும் நின்று வணங்குக, பகலிலே நோன்பு நோற்றுங்கள் என்பதாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதே போன்று நாம் இரவு முழுவதும் அல்லாஹ் இடத்திலே பாவ மன்னிப்புகளை தேடி அல்லாஹ்விடத்திலே என்ன என்ன தேவைகள் நம்ம இடத்திலே இருக்கின்றதோ அனைத்தையும் அல்லாஹ் தஆலா தருகின்றான். நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். எனவே அதனுடைய அமலை நாம் தொடர்ந்து செய்து இந்த பராத்துடைய இரவுடைய அனைத்து நன்மைகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.